நண்பா, welcome back to new video. இன்றைக்கான வீடியோவில் ஒரு தரமான பிஆர் ரேங்க் மேட்சோட தான் வந்திருக்கேன். இந்த ஒரு மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாகவே முடிஞ்சிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேறு ரொம்ப ஃபீவருங்க. ஃபீவர்னால பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒழுங்காக வாய்ஸ் கூட கொடுக்க முடியாது. நம்ம இந்த ரெசல்யூஷனுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் போடுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு இந்த ஒரு வீடியோ சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டை பேக் கிளம்பிடலாம். ஓகேங்களா? சரி ஓகே நண்பா, ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா மேட்ரோவில் போயிடலாம். Three sixty five days video சேலஞ்சில் இன்றைக்கி டே ஃபிஃப்டி ஃபோர். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த மாதிரி தரமான கண்டென்ட்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகே ரைட்டு நண்பா, வாங்க கேம் பிளேக்குள்ளே போயிடலாம். நம்ம இறங்குன இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பீக்கில் தாங்க எப்பவும் போல இறங்குவோம். மாம்சம் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக இறங்கி போயிடுவார். பீக்கில் இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ எண்ணி நிற்பானுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்டை வந்து வா ப்ரோ காப்பாற்று ப்ரோ அப்படின்னு சொல்லுவேன். அவரும் பார்த்தீங்கன்னா காரெல்லாம் எடுத்துகிட்டு வருவார். நானும் காரில் போய் ஏறி உட்காரலான்னு பார்த்தா அது உள்ள நம்ம டீம்மேட்டை முடிச்சு விட்டானுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் அங்கே பீக்கில் சுற்றி முற்றி அலைஞ்சிக்கிட்டு இருப்பேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளையும் முடிச்சு விட்டானுங்க. பீக்கிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் எல்லாரும் க்ளோஸ். இந்த இடத்துல மாம்சம் மட்டும் தான் இருப்பார். அவரும் பார்த்தீங்கன்னா காரெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வித்தையெல்லாம் காட்டிக்கிட்டு இருப்பார். அப்படி காயெல்லாம் முடிச்சு ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு வழியாக பார்த்து இறங்கி ரிவ்யூ பண்ணிட்டாருங்க. ரிவ்யூ பண்ணி இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒருத்தர் மாட்டுவான் பாருங்க இந்த இடத்துல. அப்படி மாட்டினோடனே பார்த்தீங்கன்னா பி நைன்ட்டி இந்த இடத்துல ஃபுல் ரிவ்யூ பண்ணும்பொழுது பி நைன்ட்டியே தரானுங்க. அது கொஞ்சம் நல்ல விஷயம் தாங்க இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தாம்சன் கொடுப்பாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பி நைன்ட்டி கொடுக்குறாங்க. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பி நைன்ட்டியில் ஒருத்தர் முடிச்சுட்டாச்சு. இவன்ட்டு என்ன லூட் இருக்குது அப்படின்னு அடிச்சுட்டு சொல்ல இந்த இடத்துல ஒரு கார் வந்து மட்டும் நம்ம டீம் மட்டும் தான் அப்படின்னு நினச்சிட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவன் ஒரு எனிமையாக இருந்திருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவனே நாக் பண்ணி விட்டாச்சு. அப்படியே இவன் கில்லையும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இவன்ட்டு என்னென்ன லூட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெறியா பார்த்தீங்கன்னா எல்லா லூட்டையும் அடிச்சாச்சு. இவனோட கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் நம்மளுக்கு செஞ்சு வச்ச மாதிரி ஒருத்தர் நின்றுட்டு இருப்பான். தரான் பார்த்தீங்கன்னா அவனே முடிச்சு விட்டான். இவனை முடிச்சு விட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பண்ண எனிமையை தேடி போக ஆரம்பிச்சிருவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மட்டும் நம்ம வெறியான ஓசிகள் போட்டுருவாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அவன் கில்லையும் கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே நம்ம டீம் வேறு நாக் ஆகிட்டாரு. அப்படியே ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணா அவன் பார்த்தீங்கன்னா க்ளோவாலெல்லாம் உடைக்கிற அந்த கிரனேட் இருக்கும் தெரியுமா, அந்த நேட போட ஆரம்பிச்சிருவான். எப்படி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவனே அழுத்தி முடிச்சு விட்டாச்சு. அப்படியே நம்ம டீம் மட்டும் ரிவ்யூ பண்ணிவிட்டு அப்படியே அவனே கில்லை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜோனுக்கு போயிட்டு இருக்கோம். அப்படியே கில்ல அடிச்சுட்டு ஜோனுக்கு போயிட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கதையை முடிச்சு விட்றானுங்க. நம்ம மாம்சம் மட்டும் தான் இருப்பார். அவரும் பார்த்தீங்கன்னா சோலோ டேர்லாம் போட்டு நம்மளை வேற லெவலில் ரிவ்யூ பண்ணி விடுவார். அப்படியே இறங்கின வேகத்தில் பார்த்தீங்கன்னா மேலே எனிமே நிற்கிறான்னு காட்டி இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா எனிமே அடிக்கலாம்னு சொல்லிட்டு போனால் மேலே பார்த்தீங்கன்னா எனிமே இல்லைங்க. ஓகேன்னு விட்டு உள்ள லூட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருப்பான். லூட் அடிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டில் ஒருத்தர் ஓடிக்கிட்டு இருப்பான் பாருங்க. அவன் அப்படியே க்ரோஸாக வச்சு சரியான டேமேஜ் கொடுப்பான். அவன் பார்த்தீங்கன்னா அந்த வாழெல்லாம் போட்டு கவர் எடுத்துட்டு அவன் மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பான். நீ என்னதான் மெடிட் பண்ணாலும் உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு தரம் பார்த்தீங்கன்னா க்ளோவாலெல்லாம் உடச்சி வேற லெவலில் அவன் கில்லையும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அப்படியே அவன் நாக் பண்ண பிறகு நம்ம டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கில்லை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக அளவு பார்த்தீங்கன்னா பத்து வந்துட்டு நாங்கள் நாலு பேர் இருக்கோம். இனியும் பார்த்தீங்கன்னா ஆறு பேர் இருப்பானுங்க. சரி ஓகே ரைட்டரா இவன்ட்டு என்ன லூட் இருக்கோ எல்லாத்தையும் அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு லூட் அடிச்சிட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒருத்தர் காரில் அப்படியே எங்களை மிஞ்சி போயிட்டு இருப்பான்.
அப்படியே போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா அவனே முடிச்சுட்டு டீம் எஃபர்ட் பண்ணியாச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன்னே வந்துட்டுங்க. என்னடா ரெண்டு நிமிஷத்துலேயே லாஸ்ட் ஒன் வந்துட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் என்னால் ஒழுங்காக பேசவே முடியல. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோ போடணுமே அப்படிங்கிறதா மட்டும்தான் இன்றைக்கான வீடியோ நான் போடுறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடியோவும் சீக்கிரம் முடிஞ்சிட்டு நாளைக்கு வந்து வீடியோ வருமானு தெரிலங்க. நாங்கள் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன்.
இல்லைனா பார்த்துக்கலாம், நாளைக்கு நடக்கிறது நாளைக்கு பார்த்துக்கலாம். சரி ஓகே ரைட்டு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் வந்துட்டேன். இன்னும் ஒரே ஒருத்தன் தான் இருக்கேன். அவனையும் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக தெரு தெருவாக சுற்றினேன் தேடி. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கேரக்டர் போட்டோம்னா மாட்டிட்டாங்க. அவனுக்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேமேஜ் எல்லாம் கொடுப்பேன். ஆனால் கடைசியில் என்ன நடக்கும்னு பாருங்களேன். நான் ஒரு சைடு அடிச்சிட்டு இருக்கேன், அவன் ஒரு சைடு அடிக்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி டேமேஜ் கொடுத்துருந்தோம். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய டேமேஜ் கொடுத்துருவான். மெடிக்கல் போட்டுக்கிட்டு இருப்பேன். அப்படியே அந்த கேப்பில் நம்ம டீம் மட்டும் வேறு லெவலில் டபுள் ஷாட்டில் அடிச்சு இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா வெறியா போய் அடிச்சிருப்போம். அதுவும் ஆறு கிலோட. சரி ஓகே, நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி தரமான வெறியான சிறப்பான அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்கள் மனிதன் இணைந்து விடுவது உங்கள் T G S Y T. Bye bye guys, see you next video.